இந்தியாவில் நடைபெறும் பதின்மூன்றாவது மகளிர் உலகக் கோப்பை கிரிக்கெட்டின் இரண்டாவது அரையிறுதி இன்று நவி மும்பையில் உள்ள டி ஒய் பட்டீல் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா நாற்பத்தொன்பது ஐந்து ஓவர்களில் முன்னூற்று முப்பத்தெட்டு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. லிச்பீல்ட் நூற்று பத்தொன்பது ரன்களும், பெரி எழுபத்தேழு ரன்களும் மற்றும் கார்ட்னர் அறுபத்தி மூன்று ரன்களுடன் சிறப்பாக விளையாடினர். இந்திய பந்துவீச்சில் ஸ்ரீசரணி மற்றும் தீப்தி சர்மா தலா இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தனர். பின்னர் முன்னூற்று முப்பத்தொன்பது ரன்கள் என்ற பெரிய இலக்கை நோக்கி இந்தியா களமிறங்கியது. ஆஸ்திரேலிய பந்துவீச்சு நெருக்கடி கொடுத்தாலும் இந்திய பேட்டர்கள் அமைதியாக விளையாடினர். கடைசி வரை சுவாரஸ்யமாக நீண்ட ஆட்டத்தில் இந்தியா நாற்பத்தெட்டு மூன்று ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழந்து முன்னூற்று நாற்பத்தொன்று ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. இந்திய அணியில் நிலைத்தாடிய ஜெமிமா நூற்று இருபத்தேழு ரன்களை குவித்து இந்தியாவின் வெற்றிக்கு வழிவகுத்தார். இந்த வெற்றியால் இந்தியா வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் தென் ஆப்பிரிக்காவை எதிர்கொள்ள இருக்கிறது.